ஆக அந்த இபாதத்துக்கே அடிப்படை அசல்ங்கிறத தான் நபிகள் நாயகம் சொல்றாங்க. காரணம் என்ன? இந்த அடிபணிதல் துஆவுல தான் வெளிப்படும். பிச்சை கேட்கணும், யாசிக்கிறான், இந்த கையை தூக்கி அல்லாஹ் எல்லாத்தையும் விட இது முக்கியமான கட்டமா இருக்கு. அதனாலதான் Dua செய்தால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னிடத்துல இவ்வளவு பணிறான், பிச்சை கேட்கிறான், யாசிக்கிறான், தன் அடிமைங்கிறத காட்டுறான், என்னை ரப்புங்கிறத ஒப்புக்கிறான், நான் பெரியவங்கிறத ஒப்புக்கொள்றான், அதனால தானே கேட்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பம் அல்லாஹ் விருப்பமானது துவாங்கிறதையும் பல ஹதீஸ்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த Dua என்பது எந்த முறையில இருக்கும் அதை நம்ம விளங்கியாகணும். அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய Dua இருக்குது. அருமை சகோதரர்களே, நான் இப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம நிறைய கேட்போம், ஆனா கபூலாகாம இருக்கும். அதுக்கு கபூலாகிறதுக்கு தடையா இருக்கக்கூடிய சில குற்றங்கள், குறைகள், ஹராமான உணவுகளை நம்ம உண்றது, அடுத்தவங்க மேல அநீதி செஞ்சுறது, இது போன்ற தீய காரியத்தினாலதான் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுறது. இல்லாட்டினா அல்லாஹ் தாலா கேட்க சொல்லி போட்டு கொடுக்காம இருக்க மாட்டான். கொடுக்கறதுக்காக தான் கேட்க சொல்றான். ஆனா கேட்கக்கூடியவங்க முறை தவறி போன காரணத்தினால அவங்களுடைய துவாவுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருடைய உணவு உடை இது ஹராமான பொருள் இருக்குமே ஆனா அவனுடைய Dua அங்கீகரிக்கப்படுறது இல்லை. அல்லாஹ் அதை கேட்கறது இல்லை. ஹராமையே சாப்பிட்டு எனக்கு கொடுனா எப்படி கொடுப்பான்? விசுவாசத்தை காட்டிட்டு அல்லவா அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அது அல்லாம நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்கும்போது அதை அல்லாஹ் அங்கீகரிக்கிறது இல்லை. அப்ப அந்த தடையை நாம உருவாக்கிக்கணும். இந்த Dua ஏற்கப்படுவதற்குண்டான தடை இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இல்லை, நம்முடைய புறத்திலிருந்து இருக்கு. நம்ம கொஞ்சம் அந்த ரோடு கிளியரா இருந்துச்சுன்னு சொன்னா இந்த துவாவுடைய வண்டி சாதாரணமா போகும். அல்லாஹ் நமக்கு அதுக்காக வேண்டியே சொல்றான், கேளுங்கிறான். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பத்தி உங்களிடத்துல கேட்டா நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறேன்னு சொல்றேன். ரொம்ப தூரத்துல இருக்கிறேன்னு விளங்க வேண்டாம். உங்களுடைய ரப்பு, உங்களுடைய இறைவன், உங்களுடைய ரட்சகன் உங்களுடனே இருக்கிறான். ஃபஇன்னி கரீப், ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன். உஜீபு தாவத்த தாஇ இதா தஆனி, என்னிடத்துல மூமினுடைய சிறந்த ஆயுதம் அந்த ஹதீஸ்ல வருது. எப்படி தபால் அனுப்புறது? இப்ப சிஐடி எல்லாம் கிண்டல் பண்ணுவானா இல்லையா? இதனடா சிறந்த ஆயுதம் ஒரு ஆயுதம், அவனுக்கு துவாண்டா என்ன தெரியும்?
முதல்ல பயங்கரமான ஆயுதம் வச்சிருக்காரு சொல்றானுங்களே, அப்ப அவன் பள்ளியாச பள்ளியாசலுக்கு போய் இந்த துவாங்கிறது என்ன, ஆயுதங்கிறது என்ன, என்ன வகையான ஆயுதம்? அவர் சம்மத சாப்பிட்டே போய் என்கொயரி பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பலமான ஆயுதம், அவர் இன்னும் கொஞ்சம் அழுத்தமா, அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதை வெளிப்படுத்தி சொன்னாரா, இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறது எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வழி, அது பலமான வழிங்கிறது தான் உணர்வு. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தார். அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஆயுதத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பயன்படுத்துறாங்க. நபியில இருந்து சாதாரண அடிமை வரைக்கும் கேட்கக்கூடிய அந்த இபாதத்தை தான் இந்த Dua என்று சொல்றாங்க. ஆனா Dua கேட்கும்போது நமக்கு எது தேவையோ அதை தான் கேட்கணும், அல்லது நமக்கு எது தகுதியோ அதை கேட்கணும். நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டே அல்லாஹ் என்னை அமெரிக்காவுக்கு அதிபராக, இது கிண்டலா போயிடும், இது கேலியா போயிடும். அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் மகன் Dua செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் Dua கேட்கும்போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் கஸ்ரல் அபியத அன் யமீனில் ஜன்னா.
பக்கத்தில் உட்காந்துருக்கேன் வாய்ஸ் எல்லாம்
அவர் கேட்டார், யா அல்லாஹ், ஜன்னத்துடைய வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளை மாளிகையை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டார். துவாவுல கேட்கிறார். அவர் அப்பா அப்பா வாப்பா பார்க்கிறார், மகன் Dua செய்யறார்.
கொஞ்சம் இங்கே இருக்கட்டும்.
அந்த காலத்துல தனியா செய்யக்கூடிய துவாவும் கொஞ்சம் சத்தம் போட்டு செய்வாங்க. தனியாக ஒருத்தர் தனித்தனியா Dua செய்யறாங்க பாருங்க, அது கூட கொஞ்சம் உரத்த குரல்ல தான் கேட்பாங்க. அப்பதான் குர்ஆன்ல கட்டளை வந்துச்சு, கொஞ்சம் சத்தம் இல்லாம கேளு, ஏன்னா நீ எதையாவது வில்லங்கமா உன்னை கேட்க பக்கத்துல இருக்கிறவங்க அதையே கேட்பான், ரெண்டு பேருக்கு இடையில தகராறு வந்துருச்சுன்னா வம்பா போயிடும். ஆகுமா இல்லையா? யாரெல்லாம் இந்த இந்த பூமியை எனக்கு முடிச்சு கொடுன்னு இவன் கேட்கறான், இன்னொருத்தனை அந்த பூமியை வாங்கணும்னு நினைச்சிருக்கான். யா அல்லாஹ் எனக்கு அந்த பூமியை முடிச்சு கொடுன்னு அவனும் சொன்னான். ரெண்டு பேருக்கு என்ன ஆகும்? தகராறு வரும். யா அல்லாஹ் இந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சு கேட்கிறேன், எனக்கு அவங்க அதை ஏற்பாடு செய்யுன்னு இவன் சொல்றான். அதே பெண்ணை அவனும் நோங்கி இருக்கிறான், அவனும் அவனுக்கு Dua செய்தானா பெரிய வில்லங்கமே வரும். ஆகையினாலதான் உது ரப்பக்கும் தல்லாருவ குஃபியா, உங்களுடைய இறைவனிடத்தில் இறைஞ்சும் பொழுது பயபக்தியுடனும் அமைதியாகவும் சப்தமின்றியும் நீங்கள் சத்த உரத்த சத்தம் இல்லாமல் Dua செய்யுங்க. இந்த ஆயத்தை சில பேர் தப்பா நினைச்சுக்கிட்டு தான் சத்தம் போட்டு Dua செய்யக்கூடாது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், சத்தம் போட்டே Dua செய்யக்கூடாது. சில பேர் அந்த தப்பான கருத்தை வாங்கிட்டாங்க. இங்க தனித்தனியா செய்யக்கூடிய Dua, கூட்டு துவாவை மறக்கல. கூட்டு Dua செஞ்சா சத்தம் போட்டு தான் செய்யணும். சத்தம் போடாம எப்படி கூட்டு Dua செய்யறது? பத்து பேர் சேர்ந்து ஒருத்தர் Dua செய்ய மற்றவங்க ஆமீன் சொல்றாங்கன்னா அது சத்தம் போட்டு சொன்னாதே துவாவாகும். தனித்தனியா செய்யக்கூடியவங்களுக்கு தான் அந்த தடை வந்துச்சே தவிர கூட்டா செய்யக்கூடியவங்க துவாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியை காட்டினாங்க எப்படி Dua செய்யணும். ஆக நம்ம இந்த தனித்தனியா செய்யப்படக்கூடிய துவாவுல சில சமயத்துல சம் வில்லங்கள்லாம் வில்லங்கங்கள் வந்துருங்கிற காரணத்தினாலதான் அமைதியா செய்யுங்க, சத்தம் இல்லாம செய்யுங்க. அப்ப அந்த காலத்துல பழக்கம் இருந்துச்சு.
வருது, பல ஹதீஸ்ல வருது. ஒரு சஹாபி Dua செய்தார், இறங்கின உடனே அல்லாஹ் கேட்டார். கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி Dua செய்யக்கூடாது, முத உட்காரு, அல்லாஹ் புகழுங்க, அப்புறம் என் மேல ஸலவாத்து சொல்லுங்க, அதுக்கு பிறகு Dua கேளுங்க. நீங்க எடுத்த உடனே சொன்னாங்க தாப்பனாரு, மகனே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், பின்னால் ஒரு கூட்டம் வரும், Dua செய்யறதுல அவங்க மிகைப்படுத்தி போவாங்க, எல்லையை மீறி போவாங்கன்ட்டு. அந்த மாதிரி நீ ஆகாத. அல்லாஹ் இடத்துல ஜன்னத்தை கேட்கு, அதுனா ஜன்னத்துல வலது பக்கம் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகை, அது நபிமார்களுக்குள்ள இடம், அது அது நபிமார்கள் போகக்கூடிய அது ஒயிட் ஹவுஸ், அது வெள்ளை மாளிகை. அது ஜன்னத்துல அல்லாஹ் தாலா தனியா வச்சிருக்கிறான். அந்த இடத்துல என்னை கொண்டு விடுன்னு சொன்னான். இது தனது தகுதிக்கு மீறிய, அதனால கேட்க போதும். நம்ம வியாபாரி, அல்லாஹ் வியாபாரத்துல வரக்கத்து கொடு, இந்த தொழில வளர்த்து, நீங்க ஒரு அரசியல்வாதி, எங்களுக்கு அல்லாஹ்வே இதுல எனக்கு மேல் பதவியை கொடு, இந்த மாதிரி நீங்க அதுக்கு மென்மேலும் போய்கிட்டு இருக்கலாம். அதை விட்டு போட்டு அதுக்கு அல்லாத இவருக்கு தகுதிக்கு மீறின செயல்களை செய்யறாரு அப்படின்னு சொன்னா ஒரு முறை வேணும். முறையோட கேட்கறது தான், அதுக்கு வழிவகையோட கேட்கணும். இப்ப ஏன் அல்லாஹ் எனக்கு புள்ளைய கொடுன்னு கேட்கலாம். எப்ப கேட்கலாம்? கல்யாணம் முடிச்சுட்டு கேட்கலாம். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ் எனக்கு புள்ளைய கொடுன்னு கேட்டா அது கேலியா போயிடும். அப்ப கேட்கறதுக்கு உண்டான வழிவகை, தொடர்பு, ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய உடன்பாடு, அவருக்கு தகுதி, இதை கவனிச்சு அல்லாஹ் இடத்துல உருக்கமா நான் கேட்போமே. ஆனா நிச்சயமா அந்த துவாவிற்கு அல்லாஹ் இடத்துல அங்கீகாரம் உண்டு. அல்லாஹ் அங்கீகரிக்கிறதுக்காக வேண்டிதான் Dua சொல்லி நமக்கு Dua செய்யும்படி நமக்கு கட்டளை இட்டிருக்கான். அதனால Dua செய்யறது மாபெரும் வணக்கம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இபாதத்தையும் நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது கட்டாயம். இப்ப துவாவுல ரெண்டு வகை. ஒரு Dua உங்களுக்கு சொன்னது மாதிரி சப்தம் இல்லாம சொல்றது Dua, இன்னொன்று சப்தம் விட்டு செய்யக்கூடிய Dua. இதை ரெண்டு வகையா ரெண்டு வகை இப்படியும் பிரிக்கலாம். ஒண்ணு தனித்த Dua, இன்னொன்னு கூட்டு Dua. இன்னைக்கு பெரிய கூட்டு Dua செய்துட்டா
சவுண்டை குறைச்சிருங்க.
இல்ல, ஹயாத்தே இல்ல.
பேசுங்க சார்.
அப்ப கூட்டு துவாங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் வழியை காட்டினார். ஒரு மனுஷன் தனியா தனியா Dua செய்யறாங்கன்னு சொன்னா அது தனிமையை Dua செய்யறது, அமைதியா செய்யலாம், யாருக்கும் பிறருக்கு டிஸ்டர்ப் இல்லாம செய்துக்கலாம். அதே நேரத்தில் ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்து Dua செய்யறதா இருந்தா அருமை சகோதரர்களே, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கும் அனுமதி கொடுத்தாங்க, அது வழிவகையும் செஞ்சாங்க. நான் கூட அன்னைக்கு அவர் ஏ பி அபூபக்கர் முஸ்லியாருடைய மகன் கூட பேசும்போது ஒரு இதை சுட்டி காட்டினார், ஒரு அழகான கருத்தை சுட்டி காட்டினாரு. குர்ஆன்ல எத்தனையோ துவாக்கள் வருது, எல்லாத்திலுமே பன்மையாக பயன்படுத்த.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா ரப்பனா ஃபிர் லனா துனூபனா. இறைவா எங்களை மன்னிப்பாயாக, இறைவா எங்களுக்கு வழங்குவாயாக, இறைவா எங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவாயாக. எங்களுக்கு எங்களுக்கு எனக்குன்னு வரல, இப்ப எங்களுக்கு எங்களுக்குன்னு வர்றதுல இருந்தே தெரியுது பத்து பேர் சேர்ந்து கூட்டா செய்யக்கூடிய துவாவை தான் குர்ஆன்ல வலியுறுத்தப்பட்டிருக்கு. குறைந்த Dua தனிமையாக வருது, ஒருமையில வரக்கூடிய துவாக்களும் இருக்குது. ஆனா பன்மையாக பல துவாக்களை பயன்படுத்தி அதை நீங்க எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ் இடத்துல இறைஞ்சுவதும் அல்லாஹ் இடத்துல கபூல் ஆகிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் என்பதை படிச்சு கொடுக்கறதுக்காக வேண்டிதான் பல துவாக்களை பன்மையான வாக்கியங்களை வைத்து அல்லாஹ் நமக்கு சொல்லி.